இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரையிலான காலத்தில் குஜராத்தில் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் அறுபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது தமிழகத்தை பொறுத்தவரை இது இருபத்தி ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளது அதே போன்று சாதி மத கலவரம் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை குஜராத்தில் எழுபத்தி ஒன்பது ஆகும் தமிழ்நாட்டில் இது இருநூற்று முப்பத்தி பொது விநியோக திட்டத்தின் கீழ் அதிக மக்கள் பயன்பெறும் மாநிலம் தமிழ்நாடு குஜராத்தில் இதற்கு நேர்மாறான நிலைமையே உள்ளது பொது விநியோக திட்டத்திலிருந்து உணவுப் பொருட்களை கள்ளச்சந்தையில் விற்பது குஜராத்தில் அறுபத்தி மூன்று சதவீதம் தமிழ்நாட்டில் இருவரும் நான்கு சதவீதம்தான் பெருமக்களே தமிழகத்தின் வளர்ச்சி என்பது அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஏழை எளியோர் பந்து பெறும் வளர்ச்சி என்பதை புரிந்து கொள்ளுங்கள் வாக்காள பெருமக்களே என் அன்பார்ந்த மக்களை இப்போது சொல்லுங்கள் சிறந்த நிர்வாகி யார் குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா அனைத்து மிக சின்னந்த நிர்வாகத்தை அடித்துக் கொண்டிருப்பது குஜராத்தை சேர்ந்த மோடி அல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடிதான்